Anjalvaathi YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sb Orders பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போகிற ஆர்டர் பார்த்தீங்கன்னா Sb Orders ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆக்சுவலாக நான் எட்டு வந்து நடத்தலை, செவனுக்கு அப்புறம் இங்கே நைன் இருக்க மாதிரி இருக்கும். எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் அண்ட் then பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிவிஷன். நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஒவ்வொரு குவார்டர் ரிவிஷன் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த அந்த ஆர்டர் தான் இது ரெண்டும். அதில் எந்த மாற்றமும் இல்லை, சேம் இதுதான். ஸோ அதனால நான் அந்த ரெண்டையும் டிஸ்கஸ் பண்ணலை. ஸோ அதனால டேரெக்டாக நம்ம எஸ்பி ஆர்டர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துட்டோம். ஓகேவா? ஸோ எஸ்பி ஆர்டர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. எஸ்பி ஆர்டர் ஒம்போதோட ரேட்டு டேட் ஆஃப் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரடக்ஷன் வந்து ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் வந்து என்ன சப்ஜெக்ட், எஸ்பி ஆர்டரோட சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா revision of T D S rate, revision of T D S rate for agent commission, revision of T D S rate for agent. முதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா tax deducted at source, tax deducted at source, sorry tax deducted at source அப்படின்னு போட்டுக்கோங்க. அட் கமிஷன் நம்ம ரெண்டு ஏஜென்ட், ஒருத்தங்க பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்பிகேபிஒய் மகிழா பிரதான் கைத்ரிய பட்ஜெட் யோஜனா அப்படின்னு ஒன்று இருக்கு. இன்னொன்று எஸ்ஐஎஸ் ஏஜென்ட்னு ஒன்று இருக்காங்க, ஸ்டாண்டர்டைஸ் ஏஜென்சி சிஸ்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருக்கோம். இந்த ரெண்டு தான். எம்பிகேபி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கு, இது மற்ற இது டிடி, அப்புறம் இந்த எம்ஐஎஸ், அதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த எஸ்ஐஎஸ் ஏஜென்ட் வச்சிருக்கோம். கேவிபி என்எஸ்சிக்கெலாம் வச்சிருக்கோம், எம்பிகேபிக்கும் ஆர்டிக்கும் இதுக்கும் வச்சிருக்கோம். ஸோ இதில் என்ன சார் டிடிஎஸ் ஏஜென்ட் கமிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எம்பிகேவிக்கு எவ்வளோ கொடுக்குறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பர்சன்ட் நம்ம அவங்கள்ட்ட வந்து கமிஷன் கொடுப்போம். நாலு பர்சன்ட் எம்பிகேவி அவங்க எவ்வளவு பணம் கட்டுறாங்களோ அதில் நாலு பர்சன்ட் அவங்களுக்கு கமிஷன் கொடுப்போம். கமிஷனாக கொடுத்துறோம். ஏன் சார் நம்ம டிடிஎஸ் பிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கவர்மெண்ட் வந்து இந்த டிடிஎஸ் டிசிஎஸ் அப்படிலாம் நிறைய வச்சிருக்காங்க. எதுக்கு இந்த டிடிஎஸ் வச்சிருக்காங்கன்னா இப்போ இவங்க கமிஷனாக வாங்குறாங்க, இந்த கமிஷன் வந்து இவங்க எக்ஸ்ட்ராவா இவங்களோட வருமானம் இல்லாமல் தனியாக தான் பண்றாங்களா, அப்போ இதுக்கு டேக்ஸ் கட்டுவாங்களான்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியாது, அவங்க ப்ராப்பராக பண்ண மாட்டாங்களா. அதனால என்ன பண்ணுவோம், நம்மளே அந்த டேக்ஸை பிடிச்சிருவோம். டிடிஎஸ்னா டேக்ஸ் டிடக்டட் அட் சோர்ஸ், அதாவது டேக்ஸ் டிடக்டட் சோர்ஸ் பிடிச்சி வச்சிருப்போம். இவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட வருமானத்துக்கு வந்து ஐடி ஃபைல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, ஒவ்வொரு வருஷமும் ஃபைல் பண்ணும்போது இதே மாதிரி இந்த கமிஷனை காமிச்சு அங்கே அதுக்கான அந்த இன்கம் கொண்டு வந்திருந்தாங்க அப்படின்னா அந்த டிடக்ஷன் வந்து அவங்களுக்கு ரிட்டர்ன் ஆயிடும். அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. அந்த வருமானத்தை அவங்க கணக்குல கொண்டு வரணும். ஏன்னா நமக்கு வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி வேலை பார்க்கறனா ஒரு கவர்மெண்ட் சம்பளம் வந்துடும், ஒரு பிசினஸ் பண்றாங்கன்னா அவங்க ரெஜிஸ்டர் பண்ணிருப்பாங்க. ஸோ அப்படி எல்லாருக்கும் ஒவ்வொரு சோர்ஸ் ஆஃப் இதுல வந்து கண்டிப்பா அவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா ஃபைல் பண்ணிடுவாங்க. எதை இன்னும் இன்ட்ரெஸ்ட் அந்த ஐடி இன்கம் டேக்ஸை ஃபைல் பண்ணிடுவாங்க. இவங்க இந்த ஏஜென்ட் கமிஷன் அந்த வருமானத்துல கொண்டு வராம இருக்கக்கூடாதுன்றதுக்காக யார் அந்த கமிஷன் கொடுக்காங்களோ அவங்களே என்ன பண்ணுவாங்க, டிடிஎஸ் பிடிச்சிருவாங்க. அதை அந்த ஏஜென்ட் வந்து அவங்களோட ஐடி ஃபைலிங் அப்போ கணக்கில் கொண்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த டூ பர்சன்ட் அந்த அந்த டிடிஎஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, ரிட்டர்ன் ஆயிடுவாங்க, ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ இதுல எங்க என்ன ரிவிஷன் பண்றாங்க, இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் எதுவும் எஸ்பி ஆர்டர் கிடையாது. டிடிஎஸ்னா என்ன, ஏஜென்ட் கமிஷனுக்கு ஏன் டிடிஎஸ் பிடிக்கிறாங்க அப்படின்றத மட்டும் தான் சொல்லியிருக்கேன். அப்புறம் நம்ம கிட்ட எத்தனை ஏஜென்ட் இருக்காங்க, இதுல ஏஜென்ட் கமிஷன் எவ்வளோன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, இந்த டிடிஎஸ் எவ்வளவு பிடிச்சிட்டு இருக்கோம்னு பாத்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ட் பிடிக்கிறோம். அவங்க கமிஷன்ல அவங்க கமிஷன்ல ஃபைவ் பர்சன்ட் நம்ம டிடிஎஸ் பிடிச்சிட்டு இருக்கோம். இந்த எஸ்பி ஆர்டர் என்ன சொல்றாங்கன்னா அதை ரெண்டு பர்சன்டா ரிவைஸ் பண்றாங்க. எப்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. ஸோ ஒன்னு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஏஜென்ட் கமிஷனுக்கான டிடிஎஸ் வந்து அஞ்சு பர்சன்ட்ல இருந்து ரெண்டு பர்சன்டா மாறுது. அவ்வளவுதான் இந்த எஸ்பி ஆர்டர்ல சொல்றாங்க. நான் முதல் சொன்னதெல்லாம் டிடிஎஸ் என்ன கமிஷன் என்ன மட்டும் தான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? இவ்வளவுதான் எஸ்பி ஆர்டர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி. நான் என்ன சொல்லியிருக்கேன், அவன் அந்த எஸ்பி ஆர்டர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு revision of rate of interest தான். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் அந்த ரெண்டு ஆர்டர் அதோட டேட் நம்பர் சொல்லிட்டு கரண்டாக இருக்கிற ரேட் சொல்லிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லா எஸ்பி ஆர்டரும் முடிஞ்சிடும். ஸோ இதுக்கப்புறமா இம்பார்ட்டன்ட் எஸ்பி ஆர்டர் மட்டும் அப்லோட் பண்ணலாம்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஏன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு லாஸ்ட் ஒன் இயருக்கான எஸ்பி ஆர்டர்ஸ் மட்டும் தான் இப்போ அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமா முக்கியமான எஸ்பி ஆர்டர்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பல பழைய வருஷங்களில் இருபத்தி மூணுலையோ இருபத்தி ரெண்டுலையோ இருக்கிறத மட்டும் அப்டேட் பண்ணிட்டு அப்புறம் ஒவ்வொரு எஸ்பி ஆர்டருக்கும் ஒரு வீடியோ போடலான்னு இருக்கோம். ஸோ தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ தொடர்ந்து அனைவரும் Anjalvaathi யில் இணைந்திருங்கள். அனைவருக்கும் நன்றி.